கபாலீஸ்வரர் கோவில் நிதியிலிருந்து நடத்தப்படும் சுயநிதி கல்லூரி அப்படிங்கிறதுனால Hindu அறநிலையத்துறை சட்டத்தின் அடிப்படையில இந்த கல்லூரியில பணியாற்றுபவர்கள் இந்துக்களாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தற்பொழுது உயர்நீதிமன்றம் அறிவிப்பு தெரிவிச்சிருக்காங்க. Hindu அறநிலைத்துறையுடைய இந்த அறிக்கையை உடனடியாக ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சென்னை High Court ல சுகைல் அப்படிங்கிறவர் மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. அவர் தொடரப்பட்ட வழக்குக்கு தான் தற்பொழுது தீர்ப்பும் அளிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள புகழ்பெற்ற கோவில்களை அடிப்படையா வச்சு பல கல்லூரிகள் இங்க இயங்கிட்டு இருக்கு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலை கல்லூரி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில சுமார் 1970ல இருந்து இயங்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம தென்காசி, கன்னியாகுமரி, நாகப்பட்டினம் போன்ற பல்வேறு மாவட்டங்கள்லையுமே கோவில்களை அடிப்படையா வச்சு பல கல்லூரிகள் இயங்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம Hindu அறநிலை சட்டத்தின்படி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது போன்ற Hindu கோவில்களை வந்து அடிப்படையா வச்சு இயங்கப்படும் கல்லூரிகள்ல இந்துக்கள் மட்டுமே பணியாற்ற முடியும் அப்படின்னு சொல்றது ஒரு வழக்கமாவே இருக்கு. இந்த நிலையில சென்னையை பொறுத்த வரைக்கும் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுடைய நிதியை அடிப்படையா வச்சு கொளத்தூர்ல அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நடத்தப்பட்டு வருது. இந்த கல்லூரியில உதவியாளர்கள், இளநிலை உதவியாளர்கள், தட்டச்சு போன்ற பல்வேறு பொறுப்புகளுக்கு வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி 2021 நேர்முக தேர்வுக்காக விண்ணப்பமும் அனுப்பப்பட்டுச்சு. Hindu சமய அறநிலைத்துறை சார்பில் வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையில என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்த கல்லூரியில பணியாற்றணும் அப்படின்னா அவங்க Hindu மதத்தை சார்ந்தவர்களாக மட்டுமே இருக்க வேணும் அப்படின்ற ஒரு வார்த்தையோட மென்ஷன் பண்ணி வெளியிட்டிருந்தாங்க. இந்த அறிவிப்பாணையை உடனடியாக ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துல சுகைல் அப்படிங்கிற ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்திருந்தாரு. இதை தொடர்ந்து வழக்குமே நீதிபதியான விவேக்குமார் சிங் அவருடைய தலைமையில வந்து தொடரப்பட்டது. இவருடைய சுகைல் அப்படிங்கிறவருடைய தரப்புல இருந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த Hindu மத கல்லூரி அப்படிங்கிறது வந்து எல்லாருமே படிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதானே தவிர எந்த ஒரு மதத்தின் அடிப்படையிலும் வந்து இது செயல்படக்கூடாது. அது மட்டும் இல்லாம நேர்முக தேர்வுல அனைத்து மதத்தினரும் பங்கேற்க வந்து நீதிமன்றம் தீர்ப்பளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுவை ஒண்ணு கொடுத்திருந்தாரு. சுகைல் அவர்கள் வாதிட்டதற்கு ஆப்போசிட்டா Hindu சமய அறநிலைத்துறை வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த கல்லூரி முழுக்க முழுக்க நடைபெறுவதற்கு வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலிருந்து வரக்கூடிய நிதி மட்டும்தான் காரணம். கல்லூரியை நடத்துறதுக்கு அரசிடமிருந்து எந்த விதமான நிதியுமே நாங்க திரட்டல. சோ இது முழுக்க முழுக்க மதம் சார்ந்த ஒரு நிறுவனம் தான், இங்க பணியாற்றுபவர்கள் இந்துக்களாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க தரப்புல இருந்து வாதிட்டு இருக்காங்க. இரு தரப்பினருடைய வாதங்களை கேட்ட நீதிபதியான விவேக்குமார் சிங் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கல்லூரி முழுக்க முழுக்க கோவில் நிதியிலிருந்து நடத்தப்படும் சுயநிதி கல்லூரி. அது மட்டும் இல்லாம Hindu சமய அறநிலைத்துறையினுடைய சட்டத்தின் அடிப்படையில இங்க பணியாற்றுபவர்கள் இந்துக்களாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம இந்த வழக்கையும் நான் இப்பவே உடனடியா தள்ளுபடி செய்யறேன் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கையும் முடிச்சு வச்சிருக்காரு. மக்கள் அனைவருமே ஜாதி மத பேதமின்றி செயல்பட்டு வரும் இந்த காலகட்டங்கள்ல இந்த சர்ச்சையை குறித்து மக்கள் பலவிதமான கருத்துக்களையும் இணையதளத்துல பதிவு செஞ்சு வராங்க.